Hello Live Chennai dot com viewers, இனிமேல் டிராஃபிக் போலீஸ் எல்லாம் உங்ககிட்ட இந்த அஞ்சு காரணங்களை தவிர வேற எந்த காரணத்தை கொண்டும் அபராதம் போட முடியாது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் இந்தியா முழுவதும் போக்குவரத்து விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு முதல் அபராதங்களும் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் ஐந்து குறிப்பிட்ட விதிமீறல்களுக்கு மட்டுமே இனி அபராதம் விதிக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு உத்தரவை பிறப்பித்துள்ளார். காவல்துறையினர் கும்பலாக நின்று கொண்டு தேவையில்லாமல் அபராதம் விதிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இனி இந்த ஐந்து காரணங்களுக்காக மட்டுமே அபராதம் விதிக்கப்படுகிறது. அதிவேகமாக வாகனம் ஓட்டினால் அபராதம் விதிக்கப்படும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஹெல்மெட் அணியாமல் சென்றால் அபராதம் விதிக்கப்படும். ஒன்வேயில் சென்றால் அபராதம் விதிக்கப்படும். குடிபோதையில் வாகனம் ஓட்டினால் அபராதம் விதிக்கப்படும். இருசக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் சென்றால் அபராதம் விதிக்கப்படும். இனிமேல் இந்த ஐந்து விதிமீறல்களுக்கு மட்டுமே அபராதம் விதிக்க வேண்டும் என்று காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார்.